இந்த வீடியோவில் இந்தியாவுக்கு எவ்வளோ கடன் சுமை அதிகரிச்சிருக்கு, அதுக்கப்புறமா பைக் வாங்கினா இருபத்தெட்டு சதவீதம் gst, அதுவே ஹெலிகாப்டர் வாங்கினாக்கா அஞ்சு சதவீதம் தான் gst. அதை பற்றி தான் இந்த வீடியோலாம் முழுசும் பார்க்க போகிறோம். பைக் வாங்கினா இருபத்தெட்டு சதவீதம் gst போட்டுருவாங்க, அதுவே ஹெலிகாப்டர் வாங்கினா அஞ்சு சதவீதம் gst. ஹெலிகாப்டர்லாம் யார் வாங்குவாங்க? பெரிய பணக்காரர்கள், பெரிய முதலாளிகள் தான் ஹெலிகாப்டர் வாங்குவாங்க. சாதாரண மக்கள் வாங்க முடியுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிம் நிறுவனங்கள் Recharge plan போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. என்னன்னாக்கா ஒரு மாதத்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னாக்கா முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ஒன்றரை ஜிபி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுவே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு ரீசார்ஜ் பண்ணாக்கா மூணாயிரத்தி நானூற்றொம்பது ரூபா, உங்களுக்கு ஆயிரம் மிச்சமாகும்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு வருஷத்துக்கு மொத்தமாக ரீசார்ஜ் பண்ணுவோமானா கண்டிப்பாக கிடையாது. நம்ம ரீசார்ஜ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு சிம் நிறுவனங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த பிளான் வச்சிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு நானூறுபா ஐநூறுரூபா ஒதுக்கி வைப்போம் ரீசார்ஜுக்காக. நம்ம ஒரே மாசத்துல மொத்தம் மட்டும் ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணனாக்கா அந்த மாசத்துக்கான மற்ற செலவுக்கு பயங்கரமான அடிபடும். அதனால தான் நம்ம மொத்தமாக அமௌண்ட் கொடுத்து ரீசார்ஜ் பண்றது இல்லை. எல்லாருக்குமே தெரியும் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் தான். ஆனா சிம் நிறுவனங்களுக்கு மட்டும் பதிமூணு மாசம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். Recharge plan பார்த்தாலுமே தெரியும். ஒரு மாசத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தெட்டு நாள் ரீசார்ஜ் பண்ணாக்கா அப்படின்ற மாதிரி தான் போடுவாங்க. இதுவே ரெண்டு மாசத்துக்கு ஐம்பத்தி ஆறு நாள் அப்படின்ற மாதிரி தான் போடுவாங்க. இதுபடி தான் சிம் நிறுவனங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு பதிமூணு மாசம் கனெக்ட் ஆகுது. ஏன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், அதுல ஜனவரி, March, May, July, August, October, December இது எல்லாமே முப்பத்தி ஒரு நாள். பிப்ரவரி, ஏப்ரல், ஜூன், செப்டம்பர், நவம்பர் இது எல்லாமே முப்பது நாள். பிப்ரவரி மட்டும் இருபத்தெட்டு நாள். லீவ் போகிற இடத்துல பிப்ரவரி வந்து இருபத்தொம்போது நாள். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஜனவரி, மார்ச் அந்த மாதத்துக்கெல்லாம் முப்பத்தி ஒரு நாள்னு சொல்லிட்டு நம்ம ரீசார்ஜ் பிளான்ல பொறுத்தளவுக்கு இருபத்தெட்டு நாள் தான். அப்படின்னாக்கா முப் முப்பத்தி ஒன்றுல இருபத்தெட்டு போச்சுன்னா மூணு நாள் அப்படின்னு பட்சத்தில் இந்த ஏழு மாதத்துக்கு மூணு நாள், ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அதே மாதிரி அஞ்சு மாதம் அதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு நாள் அப்படி கணக்கு பண்ணாக்கா அது ஒரு எட்டு நாள், மொத்தம் இருபத்தொம்போது நாள். இதே ஒரு மாசமா கனெக்ட் ஆகுதா? இதனால தான் சிம் நிறுவனங்களை பொறுத்த அளவுக்கு பதிமூணு மாசம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னாக்கா மாசத்துக்கு முப்பது நாள் முப்பத்தி ஒரு நாள் வருது. ஆனா அவங்க வந்து இருபத்தெட்டு நாள் தான் வச்சிருக்காங்க. ஏன்னாக்கா அவங்களுக்கு கூடுதலாக ஒரு மாசம் வரும். அதனால ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோம். அதனால அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கான பணமும் அவங்களுக்கு கூடுதலா வரும். அப்படின்னு பட்சத்துல இது ஒரு பயங்கரமான பக்கவான பிளான் தான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா முக்கியமா நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் ரீசார்ஜ் பண்ண போறதில்லை. ஆனா அது வந்து பெரிய பணக்காரர்கள் தான் ரீசார்ஜ் பண்ண போறாங்க. அதே மாதிரி தான் இந்த gst யும். ஹெலிகாப்டர் வந்து வாங்கினாக்கா அஞ்சு சதவீதம் gst. ஹெலிகாப்டர் வந்து யார் வாங்குவா? பெரிய பணக்காரர்கள் தான் வாங்குவாங்க. அதே ஒரு பைக் வாங்கினாக்கா அதுக்கு வந்து gst வந்து இருபத்தெட்டு அப்படின்னு பட்சத்துல சாமானிய மக்கள் தானே பைக் வாங்குவாங்க. அங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த gst யாருக்கான gst அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாமல் லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாருமே போட சொல்லுவாங்க, நிறைய விளம்பரம் படுத்துவாங்க. அது முக்கியமானது. நிறைய பேர் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் போடணும். லைஃப் இன்சூரன்ஸுக்கும் gst பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே gst ஏறிச்சுன்னா சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியும் ஆதங்கமும் இருக்குது.
நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் Rahul gandhi ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னன்னாக்கா, மினிமம் பேலன்ஸ் இல்லாத அக்கௌண்ட்ல இருந்து இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா வங்கியில இருந்தும் இது வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. ஆனா அதே வங்கிகள்ல பெரும் முதலாளிகள், பணக்காரர்கள் பதினாறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அது மொத்தமும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. பதினாறு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணுவாங்களாம். ஆனா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி நடுத்தர ஏழை மக்கள்கிட்ட இருந்து மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வசூல் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா கொடுமை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. நீங்களே சொல்லுங்க, மினிமம் பேலன்ஸ்லாம் யார் அக்கௌண்ட்லாம் இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், அதுக்கப்புறமா மாணவர்கள்ட்ட தான் இந்த மினிமம் பேலன்ஸ் இருக்காது. ஏன்னாக்கா அந்த மினிமம் பேலன்ஸ் அமௌண்ட்டும் அவங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா அடுத்த அந்த மாதம் தள்ளணும்னா அப்படின்ற பட்சத்தில் அவங்க கிட்ட இருந்து இவ்வளோ கரராக பணம் வசூல் பண்றவங்க பெரும் முதலாளிகள் வாங்கின கடனை மட்டும் தள்ளுபடி பண்றாங்க. இல்லாதவங்க கிட்ட புடுங்குறாங்க, இருக்கிறவங்க கிட்ட அதை கொடுக்குறாங்க அப்படின்றது தான் தெரியுது. இல்லாதவன் இல்லாதவனே தான் போயிட்டு இருக்கான், இருக்கிறவன் இன்னும் எடுத்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்கான் அப்படின்றதும் இதுல இருந்து வெட்ட வெளிச்சமா ஆகுது. நாடாளுமன்றத்துல மத்திய அரசுடன் கடன் சுமை, அதாவது இந்தியாவின் கடன் சுமை எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு அமைச்சர் nirmalasitaraman அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளவு கடன் சுமை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுல எவ்வளவு கடன் சுமை இதை நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினாலுல இப்போ இருக்கிற பிரதமர் modi அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இருக்கிற கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு எல்லாருடைய அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ எவ்வளவு கடன், இப்போ எவ்வளவு கடன்னா இப்போ நம்ம அப்படியே பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி, ஜிடிபின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். அதுவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அறுபத்தி நாலு புள்ளி ஒரு லட்சம் கோடி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி ஒரு லட்சம் கோடி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எண்பத்தி ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் கோடி. எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு வருஷம் வருஷம். ரெண்டாயிரத்தி இருபதுல நூத்தி அஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி முப்பத்தி எட்டு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஏழு எட்டு கோடி. ஜிடிபி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். ஆனா இங்க கடன் சுமை நாளுக்கு நாள் அதிகரிச்சுனே தான் இருக்குது. கணிப்பா எவ்வளவு சொல்றாங்கனாக்கா, இந்த வருஷம் இன்னும் முடியல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி எண்பத்தஞ்சு கோடி கடன் சுமை இந்தியாவுக்கு அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. விலைவாசி ஏறுது, கடன் சுமை ஏறுது. ஆனா ஒரு தனிநபருடைய வருமானம் ஏறுச்சுன்னு சொன்னா கண்டிப்பா இல்லை. மக்கள் எதனா மேம்பாடு அடைஞ்சிருக்காங்கன்னு கேட்டா கண்டிப்பா இல்லை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. சொல்ல போனா இந்தியாவினுடைய கடன் சுமை ஏறி இருக்கு, தனிநபருடைய கடன் சுமை ஏறி இருக்கு, கூடவே இப்போ வரியும் ஏறி இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இனி ஒரு காலங்கள்ல இந்தியாவின் கடன் சுமை அடைக்கவே முடியாது அப்படின்ற ஒரு பயத்தை தான் நமக்கு ஏற்படுத்துது. நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் Rahul gandhi அவர்கள் வேலை வாய்ப்பினை உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு வந்து மத்திய தொழில்துறை அமைச்சர், அதுக்கப்புறமா இளைஞர் நலன்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் வேலை வாய்ப்புகள் அவ்வளோ இருக்குது, பிளம்பிங்க்கு ஆளை காணோம், அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியனுக்கு ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
लोगों को प्लम्बर चाहिए, प्लम्बर नहीं मिल रहा गाड़ी।
படிச்சவங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலையை கொடுங்க, வேலை வாய்ப்புன்னு உருவாக்குங்க அப்படின்னு சொன்னாக்கா, நீங்க எது படிச்சிருந்தாலும் பிளம்பிங்க்கு போங்க, எலக்ட்ரிஷியனுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னோக்கி இழுத்து செல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது மக்களுடைய கேள்வியாகவும் இந்த நேரத்தில் நம்ம வச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் நினைச்சாலுமே ஷாக் அடிக்கும். அப்படிதான் அப்பப்போ உயர்த்தினே தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ அதிர்ச்சி தரும் தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா, கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில இந்தியாவை தொடர்பாக ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்தியாவில் நாளுக்கு நாள் மின் தேவை அதிகரிச்சுனே இருக்குது, ஆனா மின் உற்பத்தி திறன் ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்குது. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறமா தினமும் ஈவினிங் டைம்ல கரண்ட் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக கட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி தரும் தகவலை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு. அதை பத்தி சொல்லும் போதே எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னாக்கா, தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் உயர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியலாக சில இடத்துல சில வலைத்தளங்கள்லாம் நியூஸ் பரவும். நியூஸ் பரவுச்சுனாக்கா அது ஒரு பொய்யான தகவல், அரசு தரப்புல இருந்து அது ஒரு பொய்யான தகவல், மின்சார கட்டணம்லாம் உயரல, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாசம் கழிச்சு திரும்ப மின்சார கட்டணம் உயருது. அப்போ அப்போ சொன்னது பொய்யான தகவல்னா இப்போ ஏன் இந்த நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி தான் இருக்கு. அப்படின்னாக்கா பொய்யான தகவல் சொல்றது இங்க உண்மையாயிடுது அப்படின்னு பட்சத்துல அந்த தகவல் இவங்களே பரப்புறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. ஏன்னாக்கா இப்போ ஒரு சமீபத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்த போறாங்க அப்படின்னு சொல்றாங்க, பார்த்தாக்கா அது பொய்யான தகவல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி மின்சார கட்டணம் உயர்த்த போறாங்கன்னு சொன்னாங்க, அது வந்து பொய்யான தகவல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மின்சார கட்டணம் உயர்த்திட்டாங்க. ஆக மொத்தத்துல இப்போ ஒரு கட்டணம் உயர்த்த போறோம்னு சொல்லிட்டு அப்பயே உயர்த்தினாக்கா எதிர்ப்பு பயங்கரமா இருக்கும். இப்போ ஒரு தகவல் சொல்லி அதுக்கப்புறம் மக்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு திரும்பவும் ரெண்டு மூணு மாசம் கழிச்சு நம்ம கட்டணத்தை உயர்த்தணும்னாக்கா மக்களுக்கு அதே அளவுக்கு வந்து எதிர்ப்பு தன்மை இருக்காது. ஏன்னாக்கா ஏற்கனவே ஒரு முறை சொல்லும் போது மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும், கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பு பயங்கரமா தெரிவிப்பாங்க. இன்னொரு சைட்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, எப்படி நம்ம சொல்லி எதுவும் கேட்க போறதில்ல, எது வந்தாலும் நம்ம தான் அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலையை கொண்டு வராங்க. போக போக அந்த மனநிலையை எல்லாருக்குமே பரவ செய்யும். அதனால அது பொய்யான தகவலா இருந்தாலும் அடுத்து அது உண்மையான தகவலா வரும்போது அந்த எதிர்ப்பு அதிக அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மனதளவுல தயார்படுத்துறாங்களோ அப்படின்ற கேள்விதான் நமக்கு வருது. அது மட்டும் இல்லாம எதிர்ப்பு தன்மை குறைக்க இந்த மாதிரி பொய்யான தகவல் ஆரம்பத்திலே பரப்பி அதுக்கப்புறம் அது உண்மையாக்குறாங்களோ அப்படின்ற கேள்வி நமக்கு வரதான் செய்யுது. இந்த மாதிரியான உண்மையான தகவல் தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.